Hola! Vacation to Malaysia starts from rupees 24,999 only. GT Holiday.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
பேர் இருந்தாங்க. வெஹிக்கிள் செக் பண்ணும்போது டிரைவருக்கு பக்கத்தில் சீட்டில் ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. அவர்கிட்ட கையில் ஒரு பேக் இருக்குது. போலீஸ் அவன் வெளியே வர சொன்னாங்க. அவன் ஹெசிடேட் பண்ணுறான். அதுக்கப்புறம் இன்சிஸ்ட் பண்ணும்போது வெளியே வந்துட்டான். இந்த பேக் கேட்கும்போது இதில் பேக் ஓப்பன் பண்ணி செக் பண்ணும்போது அதே நடுவில் அந்த டிரைவர் அந்த கார் எடுத்துகிட்டு வேகமாக ஓடுறாங்க. அதை பார்த்துட்டு இமீடியட்லி அந்த வெஹிக்கிள் செக் பாயிண்ட் அந்த எஸ்ஐ இமீடியட்லி கண்ட்ரோல் ரூம்க்கு அலர்ட் பண்ணிட்டாங்க. கண்ட்ரோல் இன்டர்ன்ஸ் எல்லா ஆஃபீஸர் அலர்ட் பண்ணிவிட்டு வெஹிக்கிள் செக் பண்ணுறது மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ரேஞ்ச் உடைய night round officer Kodungaiyur inspector Thiru Saravanan அவர் அங்கே பக்கத்தில் அவர் அந்த ஏரியாவுக்கு வரும்போது அந்த வண்டி பார்த்தாங்க. அந்த வண்டி ஃபாலோ பண்ணாங்க. சேஸ் பண்ணும்போது ஒரு பிஎஸ்என்எல் குவார்ட்டர்ஸ் அந்த பக்கத்தில் போயிட்டு அந்த வண்டி அங்கே லாக் ஆயிடுச்சு. Because அங்கே போக முடியல, லாக் ஆயிடுச்சு. வண்டி நிறுத்தான். பின்னாடி இன்ஸ்பெக்டர் வண்டி வருது. இன்ஸ்பெக்டர் வண்டி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் நிறுத்திட்டு வெளியே ட்ரை பண்ணும்போது இமீடியட் ஷாட் வந்தது, கன் ஷாட். சம்ஹவ் வந்துட்டு பார்க்கும்போது அந்த கன் ஷாட்னா விண்டு கூட பியர்ஸ் பண்ணி பின்னாடி போய் அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வெளியே வரும்போது இமீடியட்லி ஷவுட்டட், அந்த ஸ்டாப் பண்ண. பட் அதாவது இன்னொரு ஷாட் வந்தது, செகண்ட் ஷாட் வந்தது. அதை இன்ஸ்பெக்டர் லெஃப்ட் சைடு கேட்டில் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதை அந்த ரியாக்ஷனில் இன்ஸ்பெக்டர் ரவுண்ட் ஃபயர் பண்ணாங்க. ஃபயர் பண்ணும்போது அவருக்கு இன்ஜுரி, அவர் கீழே விழுந்துட்டாங்க. எஸ்ஓசியில் ஸ்பாட்டில் பார்க்க அவருக்கு ஒரு செஸ்ட் லெஃப்ட் சைட் போது அவருக்கு மூச்சு இருந்தது. இமீடியட்டாக டைம் இமீடியட்டாக இன்ஸ்பெக்டரோட ஓன் வண்டியில் கவர்மெண்ட் வண்டி எடுத்துகிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஸ்டான்லி ஃபஸ்ட் எய்ட்காக போகிறாங்க.
அங்கே டியூட்டி டாக்டர் பார்க்கும்போது ப்ராட் டெட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கேலேருந்து இன்ஸ்பெக்டர் திரும்ப க்ரைம் பண்ணிட்டான். அந்த சீன் ஆஃப் க்ரைம் அங்கே பார்க்கும்போது விசாரிக்கும்போது அந்த வண்டியில் ஒரு பெரிய பேக்கில் இருந்தது. அதை பின்னாடி ஒரு இருந்தது. ஸோ அப்போ போது இது அந்த சஸ்பெக்டோட என்ன தெரியும், ஒரு Kakathoppu Balaji Muthialpet police ஸ்டேஷனோட அவர் பேரில் இருக்குது, ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்குது. அதை அவர் டீட்டெயில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 50 இருக்குது 50 கேசஸ். அதில் 6 மர்டர் கேஸ் இருக்குது, 17 கேஸ் இருக்குது, ஒரு கஞ்சா கேஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்சிடெண்ட் பற்றி ஒரு ரிப்போர்ட், ஸ்பெஷல் ரிப்போர்ட் ரெடி பண்ணிவிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தாங்க. புகார் படி நம்ம வியாசர்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் FIR பதிவு இப்போ விசாரணைக்கு இருக்குது. இதை இந்த மாதிரி மாதிரி பண்ண வேண்டியது. அதுக்காக இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மஜிஸ்ட்ரேட் வந்துட்டு அதெல்லாம் பண்ணுவாங்க.
ரீசெண்டாக எப்போ வந்தாப்புல சார்? ரீசெண்டாக ஜெயிலேருந்து எப்போ எவ்வளோ நாளாக அப்ஸ்காண்டடாக இருந்தார்?
I think கிட்டத்தட்ட லாஸ்ட் மந்த் ஏதாவது வாய்தா வர மாதிரி.
சார், அந்த முல்லை நகர் பஸ் டிப்போல ஒரு பர்சன் அக்யூஸ்டு இல்லையா?
ஆமாம்,
அவரு நம்ம கஸ்டடியில தான் இருக்காரா? அவருக்கு இருக்கா?
அவர் கையில் இருந்தது. எக்ஸாக்ட்லி.
ஸோ அதுல ஒருத்தர் கார்ல எஸ்கேப் ஆனது தான் பாலாஜியா?
நோ, அவர் தான் பாலாஜி.
அவர் கார் ஓட்டிட்டு வர்றாரு.
ஆமாம், அவர் தான் ஓட்டுறாரு.
அவர் ஏற்கனவே தேடிட்டு இருந்தோம் சார். kaka thoppu balaji ஏற்கனவே தேடிட்டு இருந்தோமா? ஏதாவது கேஸ்ல பெண்டிங் கேஸ் ஏதாவது இருக்கா தேடிட்டு இருந்தோமா?
நோ, தேடி பண்ணுறது மாதிரி ஒன்றும் இல்லை. கேஸ் அவர் பெண்டிங் கேஸ் இல்லை, இப்போ கேஸ் ட்ரையலில் இருந்தது.
They open two ஃபயர்னு சொன்னீங்களே, ரெண்டு ஃபயர்ல ஒரு வந்து அந்த பியர்ஸ் த்ரூ the windscreen ஒன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ரெண்டாவது அதோட இன்ஸ்பெக்டர் லெஃப்ட் சைடு ஹிட் ஆயிடுச்சு.
ரெண்டாவது புல்லட் அதுல யாருக்கும் இன்ஜுரி இல்ல?
இன்ஜுரி இல்லை.
ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்காரு.
அடிப்படையில் because வண்டி நிறுத்தும் போது வேகம் ஓப்பன் பண்ணி வெளியே அப்போ தான் அந்த ஷாட் வந்தது.
சார், துப்பாக்கி சார். சார், அது என்ன ரக துப்பாக்கி சார்? என்ன ரக துப்பாக்கி சார்?
வெப்பன் ஃபர்தர்
கூட வந்தவர் யார்?
ஒரு சத்தியமூர்த்தி விசாரிக்க.
யாரோடது சார்? கார் யாரோடது சார்? பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு, அது கார் யாரோடது?
அதை செக் பண்ணி யாருடைய இருக்கு அதை நம்ம விசாரிக்க வேண்டியது.
என்ன ரீசனுக்காக இங்க வந்து சபார்டினேட் என்ன சொல்றாரு?
அதுதான் இப்போ தான் ப்ரிலிமினரி இன்கொயரி பண்ண வேண்டியிருக்கும்.
சார், அவங்க அம்மா கண்மணின்னு சொல்லி ஜிஆர்எஸ்ல இப்போ பாடியை பார்க்க வந்தவங்க வந்து சில டிவி மீடியாவுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி எங்க பையனை வந்து 15 இயர்ஸ் முன்னாடி ஒரு என்கொயரிக்காக, அசால்ட் கேஸ்க்கு என்கொயரிக்காக கூட்டு போனாங்க போலீஸ். அது ஒரு ப்ரீமெடிடேட்டட் மர்டர்ன்ற மாதிரி சொல்லி ஆக்சுவலா அந்த மாதிரி
இல்லை ஆக்சுவலி. பட் ஹவெவர் இப்போ ஜுடிஷியல் இன்கொயரியில் என்ன தெரியும். கேஸ் பற்றி டீட்டெயில் எனக்கு தெரியும். பட் என்னுடைய what knowledge I think சம்பந்தம் இல்லை.
சம்பவம் செந்திலோட இவர் நெருக்கத்துல இருந்தாரு. போலீஸ் வந்து இவரை encounter பண்ணிட்டாங்க, பிடிக்க முடியல அப்படின்ற ஒரு encounter. அம்மா வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க காலையில. இவரை முன்னாடியே நம்ம செக்யூர் பண்ணிட்டோமா இல்ல ஃபயர் பண்றாங்க?
ஃபஸ்ட்டு இவர் தான் ஃபயர் பண்ணார், ரெண்டு ஷாட் பண்ணாங்க. அப்போ இந்த
செந்தில் இவருக்கு என்ன ரிலேட்டிவ்?
தெரியல ஆக்சுவலி. அதை இப்போ விசாரிச்சா நம்ம கேட்க வேண்டியது.
இப்போ ரீசெண்டாக ஆந்திரா பார்டர்ல இருந்துட்டு இங்கே ரவுடி எலிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி ஃப்ரீக்வெண்ட்டாக அப்பப்போ வந்துட்டு போவார் நைட் டயத்தில். அது வந்து வாட்ச் பண்ணி நம்ம இது பண்ணியிருக்கோம்.
சி ஆமாம், சி அவர் பற்றி ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை, இன்ஃபார்மேஷன் இருந்தது, பட் கம்ப்ளைண்ட் இல்லை.
இப்போ கடைசியாக எந்த கேஸில் சார் வெளில வர்றாரு?
சார், இவர் எதுக்காக
எந்த கேஸ் முடிச்சுட்டு வெளில வர்றாரு?
அதை அந்த டீட்டெயில்
சார் எதுக்காக முல்லை நகர் பக்கம் வர்றாரு? யாரை மீட் பண்ணவா இல்ல வேற ஏதாவது?
இன்னும் இப்போ வண்டியில் கஞ்சா இருந்தது.
ஓகே சார்,
இப்போ இது ப்ரிலிமினரி இன்கொயரி வந்து கஞ்சா
இல்ல அந்த சந்திக்கும் போது சொல்லி ஹெட்லைன் ஹெட்டிங் யாராவது மீட் இல்ல வேற ஏதாவது?
அவர் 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 தெளிவாக விசாரிக்கணும்.
வியாபாரியா kaka thoppu balaji rowdy வியாபாரியா?
நோ, rowdy ஒரு பெரிய கிளாசிஃபிகேஷன், அதில் நிறைய கேட்டகரி வரும். ஸோ கஞ்சா வியாபாரி rowdy வருவாங்க. சில பேர் இவருக்கு கஞ்சா கேஸ் இருக்கு, அதர் அஃபென்சஸ் கேஸ் இருக்கு.
encounter ஐ தவிர்த்திருக்க முடியாதா சார்? ஏன்னா அது ரொம்ப இவங்க மேன் பவர், நம்ம மேன் பவர் அதிகமா இருந்திருக்கு. இவர் இன்ஸ்பெக்டர் கூட ஆளா இருந்திருக்காரு. அவரை நம்ம நினைச்சிருந்தா புடிச்சிருக்கலாம் உயிரோட. அதற்கான சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் இதை எடுக்கணும்?
நோ, அவர் இன்ஸ்பெக்டர் கூட அவர் டிரைவர் இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க.
More than enough for caught one person
no, but என்னன்னா ஃபஸ்ட்டு ரவுண்ட் பண்ணும்போது அதான் ஃபஸ்ட் ரவுண்ட் பண்ணும்போது பின்னாடி சப் இன்ஸ்பெக்டர் டிரைவர் எல்லாம் அந்த வண்டி பின்னாடி to safeguard themselves.
பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை. encounter பண்ணாதான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுன்ற மாதிரி சுச்சுவேஷன்.
நோ, அதை அந்த சுச்சுவேஷன் எப்படி வாரண்ட் அந்த மாதிரி தான் ஆக்ஷன் எடுக்க முடியும்.
யூஸ்வலாக ஒன் அதிகமாக இருந்தாங்க, அவர் சிங்கிளாக தான் இருந்திருக்காரு. There is no அவங்க சைடில் யாரும் ஆள் இல்லை. கேட்குறேன், இந்த சுச்சுவேஷன் அவாய்ட் பண்ணிருக்க வாய்ப்பு.
அதை குவாரியில் ஜுடிஷியரி எல்லா ஆங்கிள் வேறு நல்ல நிறைய எக்ஸ்பெக்ட் வர வேண்டியிருக்கும். இதில் பேலிஸ்டிக்
ஆஸ் யூஷுவல் இருக்கு சார். ஒரு ஆள் இல்லாத இடத்துல இந்த மாதிரி ஒரு encounter நடக்குது is not the first time. So again இதுல வந்து பப்ளிக்கோட இருக்கு. நான் கேட்கிறேன், இது என்கவுண்டர்ஸ் இந்த மாதிரி இடத்துலயே நடக்கிறதுக்கான ரீசன் என்ன?
நோ, இப்போ இந்த பப்ளிக் இதை சம்பவக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னென்னா சொல்கிறதுக்கு ஏதாவது சொல்கிறதுக்கு anybody can say anything. But என்ன ஃபேக்ட் என்னன்னா நம்ம என்கொயரி அதுக்காக தான் இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஒரு அடுத்த லெவல் என்கொயரி சட்டப்படி இருக்கு. 151.
நம்ம லிமிட்ல இவருக்கு ஷேட் எதுவும் போட்டு இவர் எதுவும் ஃபாலோ பண்ணியிருந்தோம், இவரோட மூவ் பண்ணோம்.
இன்னும் நம்ம தெரியல ஆக்சுவலி. முன்கூட்டியே ஒர்க் இங்கே வர மாதிரி இந்த மாதிரி
சார், ஏறிட்டு இருக்க சம்பவம் ரொம்ப எனிமிட்டி இருக்கு, ரொம்ப வருஷமாவே இருக்கு. ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி ட்ரை பண்ணிருக்கேன் கேஸ். ஸோ அப்படி இருக்கும் இவரு தொடர்ந்து இவரை பண்றதுமா இப்ப முடிச்சுட்டாரு. அப்புறம் சம்பவம் மாதிரி இருக்கு. என்ன ஒரு கேக்குறாங்க, நீங்க ஏதாவது தேடிட்டு இருக்கீங்களா? அது
நோ, அதுக்கு அந்த மாதிரி ஒன்றும் இன்புட்
சார் கொஞ்சம் சவுண்டா கொஞ்சம்
சொல்றது மாதிரி அவருக்கு என்மிட்டி இருக்கு ஒரு நாங்கள் அது அதுதான் இப்போ இந்த ப்ரிலிமினரி என்கொயரியில் நமக்கு தெரிய வராது. இப்போ கொஞ்சம் விசாரிச்சு தான் அந்த ஆங்கிள் இருக்கு.
பெண்டிங் சார் இவன் மேல.
NBW I think என்ன தெரிஞ்ச இல்லை, NBW bending இல்லை.
ஏன்னா உங்க அம்மா சொல்லும் போது இன்டர்வியூ கொடுக்கும்போது 10 வருஷமா திருந்தி வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கேட்கிறேன்.
நோ, NBW bending இல்லை.
அவர்கிட்ட வேற என்ன ரெக்கவர் பண்ணிருக்கோம்? கஞ்சா, வெப்பன், கன்னு வேற ஏதாவது ரெக்கவர் பண்ணிருக்கோம்? கன்னு என்ன மேடு?
கன் கண்ட்ரி மேட்.
சார், இப்போ ரீசெண்டாக நடந்த ரெண்டு என்கவுண்டர்லையுமே கன் எடுக்கிறாங்க, இறந்து போனாங்க. இது கூட்டியே தான் கண்டுபிடிக்க முடியலையா சார்? நிறைய டீம் இருக்கு, ஓசி இருக்கு, போலீஸா சீரியஸ் இருக்கு, இதெல்லாம் மானிட்டர் பண்ணி ஏன் கன் எல்லாம் முன்னாடியே பிடிக்க முடியலையா சார்?
No
எப்படி இது வருது? அதை பத்தி ஏதாவது விசாரிக்கிறோமா?
no, அது ஸ்பெஷல் டீம்ஸ் இருக்கிறாங்க, பண்ணுறாங்க. ஆஃபீஸர் ஃபாலோ
இந்த கஞ்சாவோட ரெக்கவரி பண்ண
அதை குவான்டிட்டி செக் பண்ணி பண்ணுறோம். பட் ஒரு கிட்டத்தட்ட 10 kg கிட்ட.
சார், ஏற்கனவே பண்ணியிருக்காரா? ஏதாவது encounter பண்ணியிருக்காரா? திருவேங்கடத்தை
நோ திங்க் ஸோ அந்த மாதிரி
ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸில் உள்ள encounter பண்ணதுலையும் சரவணன் இருக்காரா?
நோ நோ, அந்த கேஸில் அவர்
பாலாஜி, காக்காதோப்பு பாலாஜி தேடப்படும் குற்றவாளியா இருந்தாரா, தேடப்படும் அக்யூஸ் இருந்தாரா, இல்லைனாக்கா போலீஸ் தேடாம இருந்தாங்களா?
நோ நோ, ஒன்னும் சி அவருக்கு கேசஸ் அவருக்கு நான் இல்லை, he is not wanted, அந்த மாதிரி இல்லை.
அவர் சொல்ற வரைக்குமே வந்து kaka thoppu balaji நம்ம போலீஸ்க்கு தெரியலையா சார்? இல்ல kaka thoppu balaji தான் உள்ள இருக்காரு, நம்ம ஃபாலோ எப்படி நடந்துன்னு கேட்கும்.
நோ தெரியல, திரும்ப சொல்லுங்க என்ன?
இல்ல அங்க போய் அவர் இன்ஸ்பெக்டர் சாருக்குமே அவங்க உள்ள இருந்தது kaka thoppu balaji தான் தெரியலையா?
ஆ தெரியும், ஆமாம் ஆ தெரியும்.
சஸ்பெக்டா தான் ஃபாலோ பண்றோம்.
சார், காக்காத்தோப்பு பாலாஜியோட கூட வந்த ஒரு பேர் சார்.
சத்தியமூர்த்தி,
எந்த ஊர் சார்?
புளியந்தோப்பு, புளியந்தோப்பு ஓட்டி
அவரு
கேசஸ்.
அவருக்கு வந்து அவர் பற்றி ஒன்றும் விசாரிக்க முடியல ஆக்சுவலி. இப்போ ப்ரிலிமினரி ஸ்டேஜில் அந்த மெயின் இன்சிடென்ட் தான் நம்ம அவர் விஷயம்.
இப்போ ரெக்கவரி வந்து அவர் மொபைலு வேற ஏதாவது பிஸ்டல் என்ன
கண்ட்ரி அதெல்லாம் கிடையாது. ஃபோன் இல்லை, ரிகவரி இல்லை.
சார், இப்போ கமிஷனர், புது கமிஷனர் வந்தவொடனே சொன்னாங்க ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் அதற்கான பதில் அளிக்கப்படும். இப்ப ரெண்டாவது encounter புது கமிஷனர் வந்த பிறகு, அருண் சார் வந்த பிறகு சார், காவல்துறை தான் அவங்களை அடக்க முடியும் பாக்குறீங்களா?
அதை தான் இப்போ நீங்கள் இந்த வார்த்தை யூஸ் பண்ணீங்க, நம்ம தான் யூஸ் பண்ணுறது இல்லை. ஓகே, நம்ம சி ஒரு இது இருக்கு, என்ன சீக்வன்ஸ் ஆஃப் இவெண்ட்ஸ் என்ன இருக்குது, அதை ரொம்ப தெளிவாக இருக்குது. இப்போ இதே மாதிரி நீங்கள் கேட்குறீங்க, வேறு எந்த கேட்கும் போது ஸ்டில் என்ன ஃபேக்ட் வருது அந்த மாதிரி
சார், நார்த் ஜோன்ல இன்னும் எவ்வளோ ஹெச்எஸ் வந்து அப்ஸ்காண்டா இருக்காங்க? அந்த மாதிரி ஏதாவது லிஸ்ட் இருக்கா சார்? எவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் recent டேஸா?
A plus ஏ நம்பர்ஸ்
பேர் அப்ஸ்காண்டா இருக்காங்க.
நம்பர் இருக்குது, நான் ஷேர் பண்ணிடுறேன். இப்போ ப்ரெசென்ட்டில் டீட்டெயில் கையில் இல்லை.
இல்லை, அவங்கெல்லாம் பிடிக்கிறதுக்கு ஏதாவது டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கீங்களா?
பட் நோ ஸ்பெஷல் டிஸ்ட்ரிக்டில் லெவலில் ஸ்பெஷல் டீம் இருக்கு, they are following continuous.
கேஸ்ல ஏற்கனவே 2 வருஷம் 3 வருஷம் ஜெயிலேருந்து வெளியே வராங்க. அவங்க திருப்பியும் வந்து ஜெயிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பியும் அவங்க சிறையில் அடைக்கிறாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து
No, இப்போ எல்லாரும் வந்து மேரேஜ் சில பேர் என்னன்னா ஒரு பண்ணிட்டு திரும்ப அஃபென்ஸ் பண்ணுறது மாதிரி ஹேபிட் இருப்பாங்க. ஆட்களுக்கு நம்ம வேற என்ன வழி கான்ட்ரவென்ட் நம்ம நடவடிக்கை எடுத்துறோம் சட்டப்படி.
இல்லை, அவங்க வேலைக்கெல்லாம் போகிறாங்க சார். சொல்கிறாங்க திருப்பி.
வேலை மீன் இருக்கிறது இல்லை, வண்டியில் இருக்கும்போது வண்டி.
இவரு ரீசன் இப்போ பண்ணதால செஸ்ட்ல மட்டும் புல்லட்
நோ, தெரியல இப்போ. ஆ, ஜஸ்ட் ஒன் ரவுண்ட்.
ஒரு ரவுண்டா சார்?
ஒரே ரவுண்டு பிஎஸ் அவுட் ஆக மட்டும் தானே உள்ள?
அது தெரியல. அது actually inquest should be done by the magistrate. அதுக்காக அவர் வந்துட்டு
இல்ல, எக்ஸிட் வூண்ட் இருக்கான்னு கேட்கிறேன். அந்த மாதிரி பின்னாடி பட்டு ஒரு புல்லட்.
அதை சி அது இருக்குதா?
இல்லை சார், லாஸ்ட் என்கொயரி நம்ம
மஜிஸ்ட்ரேட் இன்கொயரியில் நம்ம ஒன்றும் டீப்பாக போயிடல. இன்கொயரியில் தெரியும். அதை என்கொயரி பெண்டிங் இருக்கும், கோயிங் ஆன். Thank you.
Sir, rowdy Naga kaka thoppu Balaji இருக்காரு
See, இப்போ இந்த அதை லிங்க் தெரியல.
வந்து ஃபாலோ பண்ணுவோம் சார். இவர் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர். நம்ம கிட்ட அவரோட ஹிஸ்டரி இருக்கும்ல சார். யார் யார் என்னென்ன பிசினஸ் பண்றாங்க நம்ம எடுத்துட்டு போகலாம். அந்த வகையில கேட்க பாஸ்ட்ல அவர் கூட லிங்க்ல இருந்தாரா, வேற ஏதாவது கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காரா?
அதை தெரியல, பாஸ்ட் ஹிஸ்ட்ரி தெரியல.
என்கவுண்டருக்கு அப்புறம் நார்த் மெட்ராஸ்ல எல்என்ஓ இஷ்யூ இதை வச்சு வரதுக்கான வாய்ப்பு இருக்கா? நம்ம அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறோம்? அவரோட டெத்து, அதுக்கப்புறம் ஃபியூனரல்லாம் இருக்கு, அதுல ஏதாவது இஷ்யூ ஆகிறதுக்கோ இல்லை அந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்படி கண்காணிச்சுட்டு இருக்கோம்?
ஆ,
அந்த ஃபியூனரலுக்கு ரவுடிகள் வருவாங்க, அந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்கும் சார். அதை எப்படி பார்க்குறோம்? அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறோம்?
நோ, எலண்டோ இஷ்யூ எதுக்கு? ஐ மீன், ಇದಕ್ಕೆ இந்த இஷ்யூ வர்றதுக்கு ஒரு ஹைப்போதெர்ஷன். சி, இப்போ சட்டப்படி என்கொயரி நடக்கும். இதில் என்ன தெரிய உள்ளது, பேர் இருந்தாங்க. வெஹிக்கிள் செக் பண்ணும்போது டிரைவருக்கு பக்கத்தில் சீட்டில் ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. அவர்கிட்ட அவர் கையில் ஒரு பேக் இருக்குது. போலீஸ் அவன் வெளியே வர சொன்னாங்க. அவன் ஹெசிடேட் பண்ணுறான். அதுக்கப்புறம் இன்சிஸ்ட் பண்ணும்போது வெளியே வந்து one.
Hola! Vacation to Malaysia starts from rupees 24,999 only. GT Holiday.
Hotstar.